மக்களே வணக்கம். இது GOAL QUIZ SPORTS. நான் உங்கள் டிஎன்ஆர். தமிழ் தலைவாஸ் சீசன் 5ல ப்ரோ கபடி லீக்குள்ளார நுழைஞ்சாங்க. ஒரே ஒரு முறை தான் பிளே ஆஃப் போயிருக்கிறாங்க. மற்ற எல்லா சீசனும் டிசப்பாயிண்ட் தான் பண்ணியிருக்காங்க. பல மோசமான மேட்சஸை ரசிகர்கள் பார்த்துருக்குறாங்க, வெக்ஸ் ஆயிருக்கிறாங்க, டிசப்பாயிண்ட் ஆயிருக்காங்க, டிப்ரெஸ் ஆயிருக்கிறாங்க. ஆனால் சீசன் 12ல யூபி யோதாஸோட விளையாண்ட மேட்ச் மாதிரி ஒரு மோசமான மேட்சை பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். Whatever could go wrong went wrong. எனக்கு தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் நினைச்சா ரொம்ப வருத்தமாக இருக்கு. எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த டீமை. ரிசல்ட்ஸ்லாம் புவராக வந்திருந்தா கூட இந்த டீம் பின்னாடி நின்று இருக்காங்க. சீசன் 10ல் சென்னையில் மேட்ச் நடந்தது. 4 மேட்சஸ் விளையாண்டாங்க தமிழ் தலைவாஸ். 4த்துலேயும் தோல்வி. ஆனால் 4 நாளும் ஒரு சீட்டு கூட இடம் இல்லைங்க, வேக்கண்டா இல்லைங்க ஸ்டேடியத்தில். ஏன்னா நாங்கள் ஸ்டேடியத்துல இருந்து கமெண்ட்ரி பண்ணேன். ஃபுல்லு அவ்வளோ கிரேட் அட்மாஸ்பியர். அதற்கு காரணம் தமிழ்நாட்டோட லவ் ஃபார் கபடி. எல்லாம் உணர்வு பூர்வமாக கபடியை பார்க்குறாங்க. கபடி வெறும் ஸ்போர்ட் இல்லை, நம்மளோட அடையாளம், நம்ம மண்ணோட கேமு, நம்மோட கேமுன்னு பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்டுக்கு எதுவுமே கிடைக்கலைங்க இந்த தமிழ் தலைவாஸ் மூலமா. அதுவும் அந்த யூபி மேட்சை பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருந்தது. போராடி தோக்குறது வேற, ஒண்ணுமே இல்லாம தோக்குறது வேற. அதுவும் யூபி யோதாஸ், புனேரி பல்டனோ, தபங் டெல்லியோ, ஹரியானா ஸ்டீலர்ஸோ கிடையாது. ரொம்ப சாதாரணமான டீம் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். நிறைய தோல்விகளை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. படு மோசமா போயிட்டு இருந்தது அவங்களுக்கு சீசன். நல்லா ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் படுபாதாளம். அந்த அணியை திருப்பி ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டோம். அவங்கள என்னமோ வந்து சீசன் 12 சாம்பியன் மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டோம். அவங்களுக்கு இல்லாத கான்ஃபிடன்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம். இந்த மேட்சை போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கே வருத்தமா இருக்கு. நான் அவ்வளோ டிசப்பாயின்மெண்ட். நிதேஷ் லெஃப்ட் கார்னர்ல 7 பாயிண்ட்ஸ் எடுத்தார். அவரை தவிர யாருமே நல்லா விளையாடல. எஸ்பெஷலி ரைடர்ஸ் சொதப்பிட்டாங்க. இவ்வளோ மோசமா ஆட முடியுமா? க்ளூவே இல்லாம விளையாண்டாங்க. அர்ஜுன் பார்த்தீங்கன்னா 13 ரைடுக்கு போய் ரெண்டே ரெண்டு பாயிண்ட், அதுல 0 போனஸ். ஓகே, டிஃபென்ஸ் ஹைலைன் விளையாண்டாங்க ஒத்துக்கிறோம். பட் இவர் போனஸ்க்கு ட்ரையே பண்ணலையே, முயற்சியே செய்யலையே. ரொம்ப ரொம்ப புவரா விளையாண்டாரு. எவ்வளோ புவர்னு சொல்லவே முடியாது.
அவரோட கெரியர்லயே நான் நினைக்கிறேன் இதுதான் ஒஸ்ட் மேட்சா இருக்கும். அந்த பாயிண்ட் எடுக்கிறதுக்கான முயற்சியே இல்லை, போனஸ் போடுறதுக்கான எஃபர்ட்டே இல்லை. த்ரூ அவுட் the match துளி கூட நம்பிக்கை இல்லை. அவரோட பாடி லாங்குவேஜை பார்த்தா இன்னைக்கு பாயிண்ட் எடுப்பாருன்னு அர்ஜுனுடைய மிக தீவிரமான ஃபேன் கூட நம்பியிருக்க மாட்டார். அவ்வளோ டிசப்பாயிண்டிங் பெர்ஃபார்மன்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் கோச் வந்து பாதியிலே கூட அவரை எடுத்துட்டு ரோஹித் பெனிவாலையோ யோகேஷ் யாதவே இறக்கிருக்கலாம். ஆடுவாரு ஆடுவாரு ஆடுவாருன்னு நம்பி கடைசி வரைக்கும் வீணா போனதான் மிச்சம். நரேந்தர் கண்டோலா, ஷஃபாகி ரெண்டு பேரும் இவ்வளோ மோசமா ஃபார்மை இழப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், ரெண்டு பேரையும் இறக்கணும், அர்ஜுன் மட்டும் பத்தாது, அர்ஜுனுக்கு சப்போர்ட் தேவை, ஹிமான்ஷு யாதவ் வேண்டாம், அதுக்கு பதிலாக நரேந்தர் கண்டோலாவையும் மொயின் ஷஃபாகியும் தொடர்ந்து இறக்கி அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தணும், அவங்கள ஃபார்முக்கு கொண்டு வரணும்னு. நேற்று மேட்ச் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த சந்தேகம் நம்ம மனசுல எழும்பியிருக்கு, அவங்களால ஃபார்முக்கு வர முடியுமா? Narender was so short on confidence that made us think whether he would regain confidence at all in this season. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. மூணு ரைடருமே சொதப்பிட்டாங்க. ஷஃபாகினால பாயிண்ட் எடுக்க முடியல, நரேந்தர்னால கன்சிஸ்டண்டா பாயிண்ட் எடுக்க முடியல, திரும்ப திரும்ப அவுட் ஆயிட்டு இருந்தாரு. எந்த மூவும் இல்லை, ஃபீட் மூவ் ஆகல, பாடி மூவ் ஆகல, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஐடியாவே இல்லாம மாட்டிக்கிட்டே இருந்தார். எல்லாத்தையும் விட அர்ஜுன், நம்ம மலை போல நம்பி இருந்த அர்ஜுன் போனஸே போடாம 2 பாயிண்ட்ஸ் இன் 13 ரைட்ஸ். அதனாலதான் 17 புள்ளிகள் வித்தியாசத்துல யூபி வெற்றி. 4 நாட்கள்ல 3 போட்டிகள் விளையாண்டோம், 3த்தையுமே இழந்துட்டோம். சரி, தெலுங்கு டைட்டன்ஸ் டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு பார்த்தா ஓகே, கொஞ்சம் பெட்டரா இருந்த பெர்ஃபார்மன்ஸ் அகேன்ஸ்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ். நான் யூபியோட செதைச்சிட்டாங்க, கொஞ்சம் நஞ்சம் இருந்த நம்பிக்கையும் செதைச்சிட்டாங்க. ஓகே, கோயிங் ஃபார்வர்டு என்ன பண்ணணும்? பவனை கொண்டு வாங்கன்னு சொல்லி அது இப்போதைக்கு க்ளோஸ் சாப்டர், அதை பத்தி பேசுறது யூஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற ஸ்குவாடை வச்சு என்ன பண்ணலாம், அதை பத்தி நான் சொல்ல போறேன். என்னை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸு இதுதாங்க. சாகர் வந்தாதான் உண்டு, அவர் வருவாரா இல்லையான்னு தெரியல. கலீலி ஈரான்ல இருக்காரு. ஆக்ஷனுக்கு அப்புறம் அவர் வந்து ஆர்மியில ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால வீசா வாங்கிட்டு வரதுல சில சிக்கல். ஸோ அவரும் வந்தாதான் உண்டு. ஸோ இப்போ இருக்கிற ஸ்குவாடை பற்றி பேசுவோம். லெஃப்டில் நிதேஷ், ரைட்டில் அருளானந்த பாபு, லெஃப்ட் கவரில் ஆஷிஷ், ரைட் கவரில் ரோனக். இதுதான் நம்மளுடைய டிஃபென்சிவ் பேஸ். இதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம இந்த 3 மேட்சஸ்லையும் தோத்ததுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. முதல் 2 மேட்ச்ல தெலுங்குக்கும் ஹரியானாவுக்கும் எதிராக நம்ம டிஃபென்ஸ் வந்து சொதப்புனது.
மூணாவது மேட்ச்ல நான் டிஃபென்ஸை சொல்ல மாட்டேன், ரெய்டு தான் சொதப்புனது. நான் என்ன சொல்றேன்னா, டிஃபென்ஸ்ல இதுதான் நம்மளுக்கு இருக்கிறது, சட்டியில் இருக்கிறது தான் அகப்பையில வரும். இதை வச்சு தான் நம்ம மேனேஜ் பண்ணணும். நிதேஷ் கிட்ட கான்ஃபிடென்ட்டாக ஆட சொல்லணும், அக்ரெசிவாக ஆட சொல்லணும். அருளானந்த பாபு கிட்டையும் கொஞ்சம் அக்ரெசிவாக ஆட சொல்லணும். ரோனக் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஆஷிஷ் கிட்ட நீங்களா போய் டேக்கிள் பண்ணாம அருளானந்த பாபு பிடிச்சா சப்போர்ட்டுக்கு போங்க, சப்போர்ட்டுக்கு பட்டுன்னு போய் மேலே விடுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா ஆஷிஷா பிடிச்சி நம்மளுக்கு பாயிண்ட் கொடுக்க போறது இல்லை, அவர் மற்றவங்க பிடிச்சா போய் சப்போர்ட் பண்ண போறாரு. அதை நீங்க கரெக்டாக செய்யுங்க. அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாதீங்க. மிட் லைன் கிட்ட போயிட்டு நீங்க பிளாக்லாம் பண்ணாதீங்க, அது ரொம்ப கஷ்டம். அருளானந்த பாபு ரைட் கார்னர்ல தொட்டா ஓடி போய் அமுக்கிருங்கன்னு சொல்லணும். நிதேஷ் கிட்ட அக்ரெசிவாக ஆட சொல்லணும். அஃப்கோர்ஸ் நிதேஷுக்கும் ரோனக்கை சப்போர்ட் பண்ண சொல்லணும். ஏன்னா ரோனக்கும் ஆஷிஷும் டேஷ் அடிச்சு பாயிண்ட் எடுக்க போகிறதில்ல. அவங்க வந்து மற்றவங்க டேக்கிள் பண்ணால் போய் சப்போர்ட் பண்ணுவாங்க, மேபி பிளாக் பண்ணுவாங்க. டேஷ் பண்ணுற எபிலிட்டி இந்த ரெண்டு கார்னர்ஸ்க்கும் இல்லை. அது வந்து தமிழ்நாட்டு வீரர்கள் தான் இருக்குது. ஸோ அவங்க லிமிடேஷன்ஸ் புரிஞ்சு ஆட சொல்லணும். ஹிமான்ஷு யாதவ் வேண்டாம். இந்த டீம்ல இருக்கிற ரைடிங் பவருக்கு ஹிமான்ஷு யாதவ் வச்சு நம்ம இன்னொரு ரைடரோட இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கோம். அவர் டிஃபென்ஸ்ல இருக்கிறதுனால சில சமயம் ஹெல்ப் பண்றாரு. ஆனால் பல நேரங்கள்ல நிதேஷுடைய கான்ஃபிடன்ஸ் கீழே போயிடுது. அவர் பிடிச்சிப்பாரு, இன்பொசிஷன்ல அவர் பிடிப்பாரு. வேணாம், 4 டிஃபெண்டர் பண்ணாத வேலையை அஞ்சாவது டிஃபெண்டர் பண்ணிட முடியாது. 4 டிஃபெண்டர் நம்புங்க. டெசிக்னேட்டட் லெஃப்ட் கார்னர் விளையாடுவாருன்னு நினைங்க. உங்க லெஃப்ட் இன்ல ஒருத்தரை போடுறதுனால ஒரு ரைட் ரைடர் அமைக்கலாங்கிறது தேவையில்லை. அப்படி மேட்சுக்கு இடையில ஏதாவது சில சுச்சுவேஷன்ல தேவைப்பட்டா இறக்கிக்கலாம். ஸோ வர்ற மேட்சஸ்ல 4 4 டிஃபெண்டர் ஆடுங்க, நிதேஷை நம்புங்க. ஏன்னா ஹிமான்ஷு இருந்தாருன்னா நிதேஷோட பர்ஃபார்மன்ஸ் கீழே போகுது. அப்புறம் ஒரு ரைடருடைய ஸ்லாட்டை ஹிமான்ஷு எடுத்துக்கிறாரு. அவர் ரொம்ப நல்லவருங்க, டீமுக்காக ஆடுவாருங்க, கோச் சொல்றதை கேட்பாருங்க, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் நம்ம டீமுக்கு தேவை இன்னொரு ரைடர். அர்ஜுன் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிற போது, செகண்டரி ரைடர் தடுமாறிட்டு இருக்கிற போது நம்மளுக்கு தேவை மூணாவது ரைடர். அந்த இடத்தை, அந்த ஸ்லாட்டை ஹிமான்ஷுக்கு கொடுக்காதீங்க. இந்த வேலையை ஜெய்ப்பூர்ல இருக்கும்போதே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு சஞ்சீவ் பலியான். அந்த டீம்ல கொஞ்சம் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த டீம்லயே பிளே ஆஃப்ல அவருடைய ஸ்ட்ராட்டஜி தான் அவரை கவுத்துது. மூணாவது ரைடரை க்ரூம் பண்ணாததுனால அர்ஜுனுடைய ஃபார்ம் டிப் ஆகும்போது அவருக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லாம போயிட்டாங்க. அந்த தவறை சஞ்சீவ் பலியான் நீங்க செய்ய வேண்டாம். 3 ரைடரை அனுப்பி நேச்சுரல் கேம் ஆட சொல்லுங்க. வரப்போற மேட்சஸ்ல நீங்க ஸ்ட்ராட்டஜி கிட்டஜிலாம் அப்புறம் பண்ணிக்கலாம். எல்லாரையுமே அவங்களுடைய ஒரிஜினல் கேமை ஆட சொல்லுங்க. டிஃபெண்டர்ஸுக்கும் சரி, எப்ப பாரு பெஞ்சை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு நான் இந்த ரைடில் எப்படி பண்ணணும், இந்த டாக்கிள் நான் பண்ணலாமா, இதில் நான் எம்டி போடலாமா, இதெல்லாம் இந்த மாதிரி பேச்சே வேண்டான்ற. ஒரிஜினலாக அவங்க கேம் ஆடட்டும். விளையாட்டுனா கொண்டாட்டம், கபடினா கொண்டாட்டம். கொண்டாட்ட மனநிலையோட நேச்சுரலாக ஆடட்டும். ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி இப்படி தோக்குறதுக்கு நேச்சுரல் கேம் ஆடி தோக்கலாம், அது பெட்டர்ன்ற நான்.
அதுல வந்து ஒரு ஜாய் இருக்கும், அதுல வந்து ஒரு பார்க்கறதுக்கும் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். அதை செய்யுங்க. இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். 4 டிஃபெண்டர்ஸ், 3 ரைடர்ஸ், மீதி இருக்கிற எல்லா மேட்ச்லையும் இறக்குங்க. எப்பயாவது தேவைப்பட்டதுன்னா ஹிமான்ஷு யாதவை கொண்டு வாங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அர்ஜுனுக்கு கூட 2 மேட்ச் ரெஸ்ட் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அவர் ப்ரீவியஸ் மேட்சஸ்லாம் ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் சூப்பர் 10லாம் போட்டாரு. அவரை உட்கார வைக்கிறது சரி கிடையாதுன்னு நிறைய பேர் நினைக்கலாம். அவர் இருக்கட்டும். செகண்டரி டெர்ஷரி ரைடர்ஸா அங்கித் பெனிவால் செகண்டரி ரைடர். அந்த பையனுக்கு உயரம் இருக்கு, கிக் இருக்கு, கேம்ல ஒரு ஸ்பார்க் இருக்கு. லெஃப்ட் ரைடர் அவரு போகட்டும். அப்புறம் இன்னொரு ரைடரா யோகேஷ் யாதவ். இல்லையா இந்த 2 மகாராஷ்டிரா வீரர்கள் இருக்காங்கல்ல, அபிராஜ் பவார், தீரஜ் பெல்மாரே, அவங்கள யாராவது இறக்குங்க. அவங்களை கண்ணிலேயே காமிக்கல, பெஞ்ச்லேயே இல்லை போன மேட்ச்ல. சரி, இப்போதைக்கு யோகேஷ் விளையாடி இருக்காரு, யோகேஷை இறக்குங்க. ரோஹித் பெனிவால் கிட்டையும் யோகேஷ் கிட்டையும் உங்க கேமை ஆடுங்க, நீங்க கவலைப்படாதீங்க, கோச்சை திரும்பி திரும்பி பார்க்காதீங்க, டூ ஆர் டை ரைடு வரைக்கும் எடுத்துட்டு போகாதீங்க. ஃபர்ஸ்ட் ரைட்லயோ செகண்ட் ரைட்லயோ டிசைட் பண்ணுங்க, அதிரடியா ஆடுங்க. முதல் 2 ரைட்ல பண்ணாத நீங்க மூணாவது ரைட்ல என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் இன்னோவேட் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா திங்க் பண்ணுங்க. சஞ்சீவ் பலியான், நம்ம பின்னாடி இருக்கோம். அப்ப திரும்பி திரும்பி நம்ம டூ ஆர் டை ஆடுறதுல என்ன இருக்குது? நம்மளுக்கு தேவை மல்டி பாயிண்ட் ரைட்ஸ். இந்த இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளைங்களை இறக்கி விடுங்க. அங்கித் ராணா விளையாண்டார்ல பட்னா பைரேட்ஸ்க்கு, அந்த மாதிரி ஆட விடுங்க. இவங்களுக்கு திறமை இருக்கு, ஃபயர் இருக்கு, அதை தூண்டி விடுங்க, அதை அடக்கி வைக்காதீங்க. ஆடட்டும், தோத்தா பரவாயில்ல. யூபி தோல்வியோட இன்னொரு பெரிய தோல்வி நம்ம பார்க்க போறது இல்லை. அதை விட ஒரு மோசமான டிஃபீட் நம்ம பார்க்க போறது இல்லை. இதை விட ஒரு போரான பர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்க்க போறது இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த சீசன். அதனால முட்டி மோதி மண்டை உடைஞ்சு நம்ம தோப்போம். நீங்க அப்படியே பெரிய ஒரு செஸ் கேம் இதை ஒரு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி இதுல வந்து இமான்ஷு யாதவை இறக்கி அவர் என்னமோ ஒரு பெரிய டாக்டிக்கல் இது வேல்யூ இந்த டீமுக்கு கொடுத்து வேணாங்க. அது அர்ஜுன் 10 பாயிண்ட் 15 பாயிண்ட் எடுத்தாலும் அவர் அவுட் ஆனா ரிவைவ் பண்றதுக்கு ஒரு நல்ல ரைடர் வேணும். இப்போதைக்கு நரேந்தருக்கும் ஷஃபாகிக்கும் கான்பிடன்ஸ் இல்லை, சுத்தமா இல்லை. அது திரும்பி வரலாம். முதல்ல அவங்கள உட்கார வச்சு அவங்க மைண்டு கிளியர் ஆகட்டும். திரும்ப திரும்ப இறக்கி அவங்களுக்கு இருக்கிற குறைவான கான்பிடன்ஸை இன்னும் சுக்குநூறாக ஆக்க வேண்டாம். இந்த இளம் வீரர்களை இறக்கி விடுங்க. அடுத்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட ரோஹித் பேனிவாலும் யோகேஷ் யாதவும் இறங்கட்டும். அவங்க ஓரளவுக்கு மேட்டை பார்த்துருக்காங்க. அபிராஜும் தீரஜும் மேட்டையே பார்க்கல பெருசா. ஸோ அவங்கள அப்புறம் பார்த்துக்கலாம். விஷால் செகல் கிடையாது மக்களே, உங்களுக்கு சொல்ற நிறைய பேர் விஷால் செகல் எங்க, விஷால் செகல் ரூல்ட் அவுட். விஷால் செகலுக்கு பதில தான் அருளானந்த பாபு வந்தார். அவர் எங்க, அவர் எங்க, அவர் எங்கன்னா அவர் இல்லை, அவர் இந்த சீசன் கிடையாது. அவருடைய இன்ஜுரி ஃபிளேர் அப் ஆயிடுச்சு. ஸோ இதை பண்ணுங்க சஞ்சீவ் பலியான். நான் ஏன் கேட்குறேன்னா, அவ்வளோ பேருங்க இந்த கபடிக்கு வந்து அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. எனக்கு நீங்கள் என்னோட சோசியல் மீடியாலாம் அவ்வளோ மெசேஜஸ் வந்துகிட்டு இருக்கு. யூகேல இருக்கிறவங்க, துபாயில இருக்கிறவங்க, சார் என்ன சார் எப்படி ஆயிடுச்சு, இந்த டீம் நம்மளுக்கு தொடர்ந்து சோகத்தையே கொடுத்துட்டு இருக்காங்க, துக்கத்தையே கொடுத்துட்டு இருக்காங்க, நல்லா விளையாடி தோத்தா கூட பரவாயில்ல, ஏன் இப்படி விளையாடுறாங்க, என்ன ஆச்சு இந்த டீமுக்கு, எல்லாரும் சேர்ந்து சொதப்புறாங்களே அப்படி எல்லாரும் ஃபீல் பண்ணி சொல்றாங்க. இவ்வளோ ஸ்கூல் பசங்க, இவ்வளோ காலேஜ் பசங்க பார்த்துட்டு இருக்காங்க. தோக்கிறது தப்பே கிடையாதுங்க. தோக்கிறதை ஏற்றுக்காதவங்க ஸ்போர்ட் விளையாடக்கூடாது, ஸ்போர்ட் பார்க்கக்கூடாது. எனக்கும் தெரியும், 20-25 வருஷமா ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்டா இருக்கேன். தோல்வியை வந்து ஏற்றுக்காதவங்க வந்து எங்கேயுமே சக்சீட் பண்ண முடியாது, வாழ்க்கையிலையும் விளையாட்டுலையும். ஆனால் இந்த மேனர் ஆஃப் டிஃபீட் ஒன்று இருக்குல்ல, எப்படி தோக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. போராடி உயிரை கொடுத்து டீமா விளையாண்டு தோத்தா பரவாயில்லைங்க. டிஸ்ஜாயிண்டடா ஒரு ஆட்டம், இவர் ஒரு ஆட்டம், எந்த பிளானிங் கிடையாது, எந்த ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது, எந்த ஒரு ஒரு கிளியர் ஐடியாவும் கிடையாது. அப்படி விளையாடி தோத்தா எவ்வளோ சோகமா இருக்கும் நினைச்சு பாருங்க. நான் வந்து இப்போ ஒரு ஃபேனா பேசுறேங்க, கமெண்டேட்டரா விட்டுருங்க, அது வேலை, அது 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 தனி. நான் ஒரு ஸ்போர்ட் லவர் பேசிக்கா, அதுவும் தமிழ்நாட்டு மக்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய கபடி காதல் அவ்வளோ பெருசுங்க. அவ்வளோ டோர்னமெண்ட் நடக்குது, கபடி பிளேஸை கொண்டாடுறாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து கபடி லவர்ஸ் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கேமுக்கு பாப்புலாரிட்டி இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி ஆடணும்ல. ஆக்சுவலா இந்த சீசன்ல மற்ற அணிகள்லாம் சூப்பரே கிடையாது. எல்லா அணிகளும் தோக்குறாங்க, எல்லா அணிகள்கிட்டையும் டிராபேக்ஸ் இருக்கு. அதை பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்மார்ட் கபடி விளையாண்டா போதும். சூப்பர் கபடிலாம் கூட அப்புறம் விளையாடிக்கலாம், ஸ்மார்ட் கபடி விளையாடணும். அது நம்மளால விளையாட முடியல அப்படிங்கிற வருத்தம் தான் என்னை வந்து நேற்று மேட்ச் பார்த்ததுலேருந்து வாட்டிக்கிட்டு இருக்கு. உங்க எல்லாரையும் வாட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் don't worry, நம்மளோட ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிட்டு, ஃபேன்ஸுடைய உணர்ச்சி கொந்தளிப்பை புரிஞ்சுக்கிட்டு டீம் விளையாண்டா போதும்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணி விளையாடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஸ்போர்ட்டோ மியூசிக்கோ ஏதோ ஒரு ஆர்ட்டோ இங்கே டென்ஷனோட பண்ணவே முடியாதுங்க. எப்ப பாரு ஒரு பதற்றம், ஒரு ஒரு கேம்ல ஜாயே இல்லை. சந்தோஷமா விளையாடுங்க. அதாவது உங்களோட ஸ்ட்ராட்டஜிலாம் முன்னாடியே முடிச்சிருங்க. இந்த டீம்ல இவர் வருவாரு, ககன் கவுடா வருவாரு, பவானி ராஜ்புத் வருவாரு, போனஸ்க்கு ட்ரை பண்ணுவாரு, காலை பிடிங்க, மற்றவங்களை வர சொல்லுங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் முன்னாடியே பேசிடுங்க. கபடி காலத்துல அவங்க ஆடட்டும், ஒவ்வொரு ரைடும் போதும் இப்படி திரும்பி பார்த்துட்டு கோச் என்ன சொல்றாரு, எம்டி போட சொல்றாரு, திரும்பி வந்துட சொல்றாரு, போனஸ் மட்டும் போதுன்றாரு. இங்க ஆல் அவுட் தவிர்க்கணும்னா போனஸ் எப்படிங்க போதும்? நம்ம டீமால சூப்பர் டேக்கிள் பண்ணவே முடியல. ஈவன் நிதேஷ் கூட சூப்பர் டேக்கிள் படுமோசம், அவருக்கு ஐடியாவே இல்லை. அப்படி இருக்கும்போது சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷனே வேணாம். அது வரா மாதிரி இருந்ததுன்னா அதிரடியா ஆடிடுவோம். டூ ஆர் டை வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். முதல் 2 ரைட்லயே ஏதாவது பண்ணி பார்த்துடலாம். முதல் 10-15 செகண்ட்ல ஏதாவது முயற்சி செஞ்சிடலாம். அந்த ஐடியாவோட அனுப்புங்க. இதெல்லாம் நீங்க ஹோம்ஒர்க் பண்ணிடுங்க. மேட்ல வச்சுக்கிட்டு அந்த அவங்கெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நடைமுறைப்படுத்திட மாட்டாங்க. என்ன பண்ணனே தெரியாம திரும்பி வராங்க. இளம் வீரர்கள்ட்ட நல்லா ஆடுப்பா, உன் நேச்சுரல் கேமை காமிப்பா, தோல்வி அடைஞ்சா கவலைப்படாதப்பா, நான் உன்னை பேக் பண்றேன்ப்பா, நீ திரும்பி இந்த மேட்ச் ஃபுல்லா நீ தான்ப்பா இருப்ப, ஏன் 2-3 மேட்ச் நீ தான்ப்பா இருப்ப, அப்படி ஆட வைங்க. ரோஹித் பெனிவாலா ஆடுறாரு இல்லையா பாருங்க, சூப்பர் டென் எடுக்கிறாரு இல்லையா பாருங்க. எல்லாரும் ஒரு கனவோட வருவாங்க. இங்க அந்த சிறகை ஒட்டிச்சு நீங்க ஆட வைக்காதீங்க. குயில பிடிச்சி கூண்டுல அடைச்சு பாட சொல்ற உலகம்னு ஒரு சின்ன தம்பி, அந்த மாதிரி பாட்டு மாதிரி பண்ணாதீங்க. சுதாகருக்கு நடக்குது பட்னால. சுதாகரை வந்து அங்கித் ராணா மாதிரி ஆட வைக்கணும்ல, அவரை ஆடாத ஆடாதன்னு சொல்லிட்டு புதுசா ஒரு பையனை ஆடு ஆடுன்றாங்க. அதே மாதிரி நம்மளும் பண்ண வேணாம். கிளியர் கட் ஐடியாவோட போவோம். 4 டிஃபெண்டர்ஸ், 3 ரைடர்ஸ், அர்ஜுனுக்கு பக்கபலமா 2 யங்ஸ்டர்ஸ். 2 மேட்ச் இனிமே அப்படிதான், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். 2 மேட்ச் 3 மேட்ச் விளையாடி அந்த யங்ஸ்டர்ஸ் எதுவுமே பண்ண முடியலன்னா ஷஃபாகியும் நரேந்திரையும் கொண்டு வரலாம். ஒரு தப்பும் கிடையாது. அவங்களுக்கே பெட்டர் நான் நினைக்கிறேன். ஃபார்ம் இல்லாத போது திருப்பி திருப்பி ஆட வச்சு அவங்களோட கேம் இன்னும் மோசமா இருந்த விட அவங்க கொஞ்சம் உக்காந்தாங்கன்னா கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஸ்ட்ராட்டஜிங்கிற பேர்ல நீ முதல் 2 ரயில எம்டி போடு, 3வது ரயில போய் டிசைட் பண்ணி. முதல் 2 ரயில பண்ணாதவங்க எப்படி 3வது ரயில டிசைட் பண்ணுவாங்க? அதுவும் நம்ம 10 பாயிண்ட் பின்னாடி இருக்கிறோம், நம்ம தான் இனிஷியேட்டிவ் எடுக்கணும். எனக்கு புரியல, கொஞ்சம் கொஞ்சம் இன்னோவேட் பண்ணுங்க. நேத்திக்கு வந்து ரோஹித் பெனிவால் வந்துட்டு ஒரு போனஸ் பிளஸ் எடுத்தாரு. ஏன் அடுத்தது ஆளை காணோம் அவரை உட்கார வைங்கள, என்ன ஆயிட போகுது இப்போ? நாங்க தான் சொல்றோம், நம்ம தான் கேட்கிறோம், நரேந்திர இறக்குங்க, ஷஃபாகி இறக்குங்கன்னு. அந்த மேட்ச்ல அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல, திரும்ப திரும்ப நரேந்திர மாட்டிக்கிறாருன்னா உட்கார வைக்கிறது தப்பு கிடையாது. அந்த ரோஹித் பெனிவால் பையன் அனுப்புங்களா, அவர் எப்படி ரைட் பண்ணுவார்னே அவங்களுக்கு தெரியாது. நரேந்தர் எப்படி என்ன பண்ணுவார், எப்படி டிக்கி போடுவார், எப்படி செயினை உடைக்க பார்ப்பாரு, எப்படி கீழே போவாரு, எல்லாமே தெரிஞ்சிச்சுங்க. கொசு அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க நரேந்திரன். ஸோ அவர் கேம் கொஞ்சம் எவால்வ் ஆகட்டும், மண்டை கொஞ்சம் கிளியர் ஆகட்டும், டைம் கொடுங்களேன், அவருக்கு ப்ரீதிங் ஸ்பேஸ் கிடைக்கட்டும். இந்த ரோஹித் பெனிவால் பையன்ட்ட நீ போடா கண்ணா, என்ன வேணா பண்ற, நீ உன்னோட கத்தை வைத்த எல்லாத்தையும் காமிடாடி, அவுட் ஆனா பரவாயில்லடா அப்படி சொல்லி அனுப்புங்க. எப்போதுமே அவங்க கைகளை கட்டி கால்களை கட்டி ஆடு ஆடுன்னு எப்படி ஆடுவாங்க? கபடி வந்து ஸ்போர்ட்டுங்க, ஒரு கிரியேட்டிவ் பர்சியூட்டு. அவங்களோட கேம் ஆடணும்.
அதை விட்டுட்டு டாக்டிக்ஸுங்கிற பேர்ல, ஸ்ட்ராட்டஜிங்கிற பேர்ல எல்லாத்தையும் நீங்க வந்து இது பண்ணி விட்டுறீங்க, அவங்களுடைய எல்லைகளை சுருக்கிடுறீங்க. இப்படி ஆடுவாங்க. ஹிமான்ஷு யாதவுடைய யூஸ் வந்து தேவையான சமயத்துல பயன்படுத்திங்க. அவர் தான் உங்க இந்த அணியோட பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சர்வரோக நிவாரணி கிடையாது. அவர் தான் எல்லா ப்ராப்ளத்துக்கும் அவர் தான் சொல்யூஷன் கிடையாது. ஒன்றும் பண்றது இல்லை, டாக்டிக்ஸ்ல எதுவும் பண்றது இல்லை, ரைட்ஸ்ல பெருசா பாயிண்ட் எடுத்துட முடியறது இல்லை. நீ எம்டி ஏன் அருளானந்த பாபு போடுவாரு, எம்டி ரைடு போடுறதெல்லாம் நான் ஆஷிஷ் போடுவாரு, எதுக்கு அதுக்கு வந்து ஹிமான்ஷு? அவர் என்னமோ ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் டூல் மாதிரி எல்லாத்தையும் தூக்கி உட்கார வச்சிட வேண்டியது. இதுதானே பண்ணாரு இவரு சஞ்சீவ் பலியான் ஜெய்ப்பூர். என்ன ஆச்சு? ஒன்றும் நடக்கலையே. கடைசி 2 சீசனா நல்ல டீம் வச்சுக்கிட்டோம், பிளே ஆஃப்ல அவரால் ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. என்ன காரணம்? மூணாவது ரைடர், செகண்ட் ரைடர் பெருசா உருவாக்கவே இல்லை. அர்ஜுன் 200 பாயிண்ட்டுக்கு மேல எடுப்பாரு, அது போதும் பிளே ஆஃப் வரதுக்கு. அதுக்கப்புறம் ஆனா இப்ப பிளே ஆஃபே போக முடியுமான ஒரு கேள்வி இருக்குது. அதனால தயவு செஞ்சு சஞ்சீவ் பலியான் அவர்களே ஃப்ரீயா ஆட விடுங்க. போனா போகட்டும். இந்த சீசன் வந்து அதிரடியா விளையாண்டு தோக்கட்டோன்றான். இந்த மாதிரி காஷியஸா 2 ரைடரு இவர் இருப்பாரு, ஹிமான்ஷு யாதவ் வந்து இன் பொசிஷன்ல வச்சுப்பேன், இப்படியே பொறுமையா நான் ஆடுவேன், டூ டைக்கு ஆடுவேன், தேவையில்லை. என்ஜாய் பண்ணி ஆட விடுங்க பசங்களை, நேச்சுரல் கேம் ஆட விடுங்க. யோகேஷ் யாதவ், ரோஹித் பெனிவால், அங்க இருக்கிற மகாராஷ்டிரா பசங்க தீரஜ், அபிராஜ், அவங்கெல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இறக்கி விடுங்க. நான் என்ன கேட்டா அர்ஜுன் கூட ஒரு மேட்ச் உட்காரலாம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எஸ்பெஷலி ஆஃப்டர் போன மேட்ச். ஆனாலும் அவர் ஏற்கனவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, கன்சிஸ்டண்டா 4 சீசன் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்படிங்கிறதுனால அவருக்கு இன்னும் சான்ஸ் கொடுக்கலாம். அவருக்கு பக்கபலமா சில தளபதியை அனுப்புங்க, ஒரு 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 சந்தோஷம் கொடுங்க. தோத்தா கூட பரவாயில்ல, ஒரு ஜாய்ஸ் கபடி ஆடுங்க. இதுதான் ஃபேன்ஸ் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த காஷியஸ் கபடி விளையாடி இன்னும் வந்து ஃபேன்ஸை வந்து சோகத்தில் தள்ளாதீங்க. சந்தோஷமான கபடி விளையாடுங்க, தோத்தாலும் பரவாயில்ல. இதுதான் ஃபேன்ஸோட ரிக்வெஸ்டாக இருக்கும். நன்றி.